நறுக்கி இன்னைக்கு துரத்திட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் சும்மா இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் ஏன் சும்மா வந்து எங்களை அடிச்சுட்டு போனீங்க, அடித்தா எங்களை பலமாக அடிக்கணும் அப்படின்னு வாலண்டரியாக பாகிஸ்தான் வந்து தன்னோட தலையை நம்ம இந்தியாக்குள்ளே கொடுத்துட்டாங்க. அதுக்கு நாம் அடிச்சிருக்கிற அடி இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு பாகிஸ்தான் நம்ம பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாத வகையில் நம்ம இந்தியன் ஆர்மி, நம்ம இந்தியன் அரசாங்கம் வந்து கொடுத்த பதிலடி வாழ்க்கையில் அவங்க நினைச்சு பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு பலமான அடியாக இருக்கு. பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒட்டுமொத்த உலக நாடும் நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கிற அந்த ஒரு தருணம். நேற்று நைட்டு விடிய விடிய பன்னெண்டு அவர் பன்னெண்டு மணி நேரம் நைட்டு விடிய விடிய அடித்த தாக்குதல்ல அடடா, இந்தியா கிட்ட இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஏவுகணை இருக்கா, இந்தியா கிட்ட ஸ்ட்ராங்கான பவர் ஆர்மி இருக்கா அப்படின்னு இன்னைக்கு உலக நாடு எல்லாமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு நம்ம இந்தியன் ஆர்மி. நேற்று நைட்டு என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் அந்த பார்டர் நான் ஆல்ரெடி போன வீடியோவில் பேசியிருந்தேன். விடிய விடிய நம்ம அடிச்ச நைட்டு.